நிலைவாசல், வீட்டினுடைய நிலைவாசல்ல இந்தந்த பொருளெல்லாம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னா என்ன பொருள்லாம் வைக்கலாம்?
முழுக்க முழுக்க அது கிடையாது. அட் கால்லேருந்து பிடுங்கினோம் அந்த இடத்துல அவங்ககிட்ட வந்து வாங்கின்னு வந்து அழகாக அதில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அதை நீங்கள் அடித்து வச்சு பாருங்கள் பாருங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் பிரச்சனை கிளியர் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கண்திஷ்டியை ஃபஸ்ட்டு தடுக்கும், உங்களுக்கு கெட்டது செஞ்சதை செய்வினை ஏவல் இது ரெண்டுத்தையும் தடுக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காவாங்கரையில் இருக்கக்கூடிய மாலிக் பாயை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு புரிகிற வகையில் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தி பயன்பெற வகையில் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிலைவாசல், வீட்டினுடைய நிலைவாசல்ல இந்தந்த பொருளெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன பொருள்லாம் வைக்கலாம்?
ஆக்சுவலி நிலைவாசல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்குது, நிறைய ஃப்ளாட்ஸும் இருக்குது. பட்டு ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, வீடு நம்மளுது, உயிர் நம்மளுது, கண்திஷ்டி நம்மளுக்கு தான். அது எதுவாக இருந்தாலும் நம்மளே சேர்ந்தது இல்லையா? ஐயோ நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா, ஐயோ பை நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் பை, கம்யூனிட்டி ஃப்ளாட்டில் இருக்கேன் பை, அங்கெல்லாம் இது மாட்டினா அசிங்கமாக நினைப்பாங்க பை.
ஆமாம், கண்டிப்பாக.
உடம்புல இருக்கிற வியாதிக்கு நீ மாட்டினதே வியாதியே போகும். நீ வாசலில் மாட்ட மாட்டேன், வீட்டில் மாட்ட மாட்டேன் சொல்ல முடியாது. அப்படி மாட்ட மாட்டேன் வச்சுட்டு போயிடுங்கன்னுவேன். அந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸில் இருந்தாலும் சரி, ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்ட இருந்தாலும் சரி, நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா கண்டிஷ்டி விநாயகர் வைப்பாங்க இல்லையா?
ம் ஆமாம்.
அம்மன் படம் மாதிரி வைப்பாங்க.
ம்
அப்புறம் விநாயகர்லேயே பார்த்தீங்கன்னா சில வருஷம் இந்த கண்டிஷ்டி விநாயகர், நிறைய விநாயகர் ரெண்டு மூணு வகையாக இருக்குது, அதை மாதிரி வைப்பாங்க.
ம்
சில உருவப்படம் வைப்பாங்க. எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா ஆயத்து வைப்பாங்க, ஆயத்துல் குர்சி வைப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லா இறைவன் நாடிய கொடை அப்படின்னு போட்டு வச்சு இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. கிறிஸ்துவர் பார்த்தீங்கன்னா மாதா சிலை வைப்பாங்க, இயேசுநாதரோட சி சிலுவை போட்டு வைப்பாங்க.
அந்த சிலுவை போடுவாங்க.
இது வந்து இருக்கலாம். இதெல்லாம் வந்து காமன், எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்ச விஷயம், எல்லாமே செய்கிறது. இது தவிர்த்து எப்படி இது தவிர்த்து பர்டிகுலராக நல்லா ஒரு வெயிட்டாக இருக்கணும்.
இதை தவிர்த்து பர்டிகுலராக
ஒரு ஆத்மாவே இருந்தாலும் உள்ளே வரக்கூடாது, உள்ளே வரத்துக்கு யோசிக்கணும். ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலுமே அது உள்ளே வரத்துக்கு யோசிக்கணும். ஒருத்தர் செய்வனை வைக்கிறான், இவன் நம்ம வச்சு அழிச்சிடணும்னு நினச்சாலுமே அந்த எண்ணமே அவனை தூக்கி திருப்பி அடிக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தர் ஏவல் மூலியமாக அனுப்புகிறான், அது நம்ம வாசலோடு நிற்கணும். இல்லை நம்மளே நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வெளியில் போயிட்டு வரோம், ஏதோ கெட்டதோ அல்லதோ நம்மளை நாடி வர்றது வாசலோடு நிற்கணும். பச்சை குழந்தை இருக்குது வீட்டில், எந்த ஒரு கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வீட்டு நிலவாசலில் நல்லா பயன்படுத்தின கடையில் விற்கிறதோ இதில் மோர் மார்க்கெட்டில் விற்கிறதுலாம் இல்லை, நல்லா குதிரை காலில் அடித்த லாடம்.
லாடம். ஓ! சூப்பர்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த லாடத்தை போய் எங்கே வாங்கணும் தெரியுங்களா? குதிரை மெயின் மெயின் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணையில், மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல காசு கொடுத்து ஐநூறுரூவா இல்லை, நீ ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்கி அடித்தாலுமே அது ஒர்த்து தான்.
ம்.
இன்றைக்கி குதிரை முடிக்க அந்த பின்னாடி வால் தொங்கும் பாருங்க, அதில் வச்சு எவ்வளோ வேலைப்பாடு பண்ணலாம் தெரியுமா?
ம்.
ஒரு ஆண்மையும் ஒரு பெண்ணையும் பயன்படுத்துறதுக்கு அந்த ஒரு பொருளும் நாங்கள் பயன்படுத்தியிருக்கேன், படுத்திட்டு இன்றைக்கும் இருக்கேன்.
ம்.
சில பொருள் குதிரை வாலில் தொங்கும் பாருங்க முடி,
ஆமா, ஆமா. குதிரை வால்னே பேரு அதுக்கு இல்லையா?
அந்த குதிரை வால் இருக்கு இல்லையா, அந்த குதிரை வாலில் வர ஒரு முடியை எடுக்க முடியாது, ஒரு எட்டு எட்டு விடும்.
ஆ. ம்.
பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா அது யார்கிட்ட வாங்குவோன்னா அந்த வேலைக்காரங்கிட்ட வாங்குவோம், அவங்ககிட்டேருந்து வாங்குவோம், பராமரிக்கிற நபர்கிட்ட வாங்குவோம்.
அந்த குதிரைய பயன்படுத்தக்கூடிய, பராமரிக்கக்கூடிய நபர்கிட்ட.
அந்த மாதிரி அந்த அந்த அச்சை அந்த அடிக்கிற லாடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாடத்தை அவங்கக்கிட்டேருந்து வாங்கணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மூணாயிரம்னு விற்கிறான், ஃபேஸ்புக்லேயும் விற்கிறான்.
ஆமா. குதிரை லாடம் ரொம்பவே ஃபேமஸா போயிட்டுருக்கு.
நான் சொல்கிறேன் இங்கே கேளுங்க, ஆன்லைனில் விற்கிறான், ஓஎல்எக்ஸில் சரி, அது பேர் என்ன ஃப்ளிப்கார்ட்டா மீஷோ கீஷோன்றாங்க, அதிலலாம் ரெண்டாயிரம்னு விற்கிறான்.
ஆம் ஆமாமா. எதுவும்
எல்லாமே முழுக்க முழுக்க இரும்பில் வளைக்கிறது, அது எல்லாமே வளைச்சி விற்கிறது.
ஓ!
ஐம்பது ரூபா இரும்பு, ஐம்பது ரூபா வளைக்க, நூறுரூபா. ஆனால் விற்கிறது ரெண்டாயிரம் ரூபா. பிஸ்னஸ் முழுக்க முழுக்க அது கிடையாது. அட் கால்லேருந்து பிடுங்கினோம், அந்த இடத்துல அவங்ககிட்ட வாங்கணும்.
ஆ தேஞ்ச லாடம்.
தே பாயிண்ட்டு பிடிச்சிங்களா?
குதிரையோட தேய்ந்த லாடம். ம்.
யூஸ் பண்ணி நல்லா பாதி இது உடஞ்சி போயிருக்கணும், தேஞ்சு போயிருக்கணும்.
ம்.
பயன்படுத்தி புதுசாக பார்த்தீங்கன்னா சில பேர் நல்லா முழு முழுன்னு இருக்கும். அது எப்படியா குதிரை லாடமாகும்?
ம். ம்.
நம்மளுக்கு லாடம் கட்டுவானுங்க.
குதிரை நடந்து நடந்து தேஞ்ச லாடமா இருக்கணும்.
நடந்து நடஞ்சு கீழ்ப்பகுதியில் தேஞ்சி இருக்கும், மேல் பகுதி தூக்கமாக இருக்கும், கீழ்ப்பகுதி தேஞ்சி இருக்கும்.
ம்.
அவங்கக்கிட்ட அந்த வாங்கின்னு வந்து அழகாக அதில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அதை நீங்கள் அடித்து வச்சு பாருங்கள். இது இது ஆக்சுவலி வந்தீங்கன்னா இதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் கேட்டதை நான் சொல்கிறேன். இதை அடித்து பாருங்கள், வீட்டில் இருக்கிற பிரச்சனை ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் பிரச்சனை கிளியர் ஆகும்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கண் திஷ்டியை ஃபஸ்ட்டு தடுக்கும், உங்களுக்கு கெட்டது செஞ்சதை செய்வினை ஏவல் இது ரெண்டுத்தையும் தடுக்கும். செய்வினை எல்லாமே வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கும், அது உங்களுக்கு இது ஒன்று வச்சே கிளியர் பண்ணுறது கிடையாது.
ம்.
வீட்டை ஒரு சேஃப்டி பண்ணுறதுக்கு ஒரு தடை போட்டு ஒரு வளையம், ஒரு கட்டுன்னு சொல்லுவோம் எங்களதில், அந்த வளையம் மாதிரி ஒரு பாதுகாப்பு சேஃப் ஜோனில் இருக்கிறதுக்கு இது ஒரு பாதுகாப்பு.
ம். ஒரு வளையம் மாதிரி. ம். ம்.
ஏன்னா எனி டைம் கதவே மூடி இருந்தாலும் வர்றது வரதான் செய்யும். இது குதிரை லாடன்றது உண்மையிலே நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பவர்மா.
நெறைய வெளிநாட்டு மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க பாய் இத, எனக்கு தெரிஞ்சு.
எங்கள் அப்பாக்கோட எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட தாத்தா இதில் கிங்கு மாந்திரிகத்தில்.
ஓ! ம்.
எங்கள் அம்மாக்கே எழுபது வயசு, எங்கள் அம்மாவுக்கு தாத்தானா அவர் இதில் கிங்கு, அவர் அதிகமாக பயன்படுத்துகிற பொருளே அதுதான்.
ஓ!
புரியுதுங்களா? இப்போ நான் தகவல் எழுதுகிற மாதிரி அவர் அதில் எழுதி தருவார். எதில்?
குதிரை லாடத்திலேயே.
அந்த அச்சத்தில் லாடத்தில் எழுதி கொடுப்பாரு ஆயத்தங்களை.
ம்.
அந்த அளவுக்கு செஞ்சு அதில் ஹோல்ஸ் வரும், போய் அடித்து வைங்கன்னுவார். அதே இப்போ நான் மாற்றி ஆணியில் செஞ்சு கொடுக்குறேன். புரியுதுங்களா?
ம்.
இந்த ஆணி கூட இருந்தது, இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன ஆணியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு ஆணி மாதிரி தெரியும், ஆனால் இதில் தகடு இருக்குது பாருங்கள், அந்த தகடுக்குள்ளே எழுதியிருப்பேன், புரியுதுங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த ஆணியை வந்து அதில் அடித்து கரெக்டாக நிலவாசலில் அடித்து வச்சோம் அப்படின்னா இந்த எல்லா விஷயத்துக்கும் கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவன் இயற்கையாக உங்களுக்கு வர்றது, இது எல்லாமே தடுக்கிறதுக்கு வீட்டு வாசலில் மாட்டுற ஒரு பொருள். யாருக்குமே அசி தப்பாகவும் தெரியாது, அசிங்கமாகவும் தெரியாது. அதை நீங்கள் அடிச்சுட்டு கூட போய் இப்படி இருந்தால் பா பார்க்குறதுக்கு செய்வன வீடு மாதிரி தெரியும்னா அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஃபோட்டோ மாட்டிக்கிங்க.
ம்.
எப்படி அழகாக நிலவாசலில் சென்டர் பகுதியில் அழகாக ஆணி அடித்து லாடம் வாயினை வந்து சுத்தபத்தமாக கழுவிட்டு நல்லா கிழங்க.
மரவா மாட்டிக்கலாம்.
வாயினை வந்து அப்படியே அடிச்சிடக்கூடாது, அதை கொஞ்சம் உருவேற்றணும்.
ம்.
உருவேற்றணும்னா சீரியஸாகவே நான் சொல்கிறேன், அதை வாயினை வந்து சுத்தமாக கழுவிக்கிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு சில பேர் சாம்பிராணியில் உருவேற்றுவாங்க, சில பேர் சாமி படத்தில் நாற்பத்தெட்டு நாள் வைப்பாங்க, சில பேர் பூஜை அறையில் வைப்பாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி அதை கொஞ்சம் உருவ எடுத்துகிட்டு கழுவி கழுவிட்டு அதை ஆணி அடித்து கரெக்டாக அமாவாசை அன்றைக்கோ பௌர்ணமி அன்றைக்கோ அடிக்கலாம்.
ம்.
எப்போ அடிக்கணும்?
அமாவாசை பௌர்ணமிக்கு தான்.
திங்கக்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை அடிக்கக்கூடாது.
ம்.
வாங்கின்னு வந்து அமாவாசை அன்றைக்கி பௌர்ணமி அன்றைக்கி கரெக்டாக பகலையும் நைட்லேயும் உங்கள் டைம் எப்படி வசதியாக இருக்கும் அடித்து அது மேலே ஃபோட்டோ மாட்டி வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது உங்ககிட்ட கிடைக்குமா பாய்?
உங்கள் வீட்டில்
உங்ககிட்ட இப்ப கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தாலும் அது நம்பிக்கைன்றது
எல்லாமே எனக்கு புரியுது, என்னை பார்க்கவே இப்போ டைம் இல்லை, நான் எங்கே குதிரையை போய் தேடுறது? அந்த மாதிரி என்கிட்ட இருந்தது, ஆனால் இப்போ என்கிட்ட ப்ரெசென்ட்டாக இல்லை.
ம். ப்ரெசண்ட்டாக இல்லை.
பட் அதுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் அதற்கு ஆல்டர்னேட்டாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆணிகளை பயன்படுத்தலாமா?
நான் கொடுத்துட்டு தானே இருக்கேன் கொடுத்துட்டு தானே இருக்கேன்.
ஆணி. ஓ! இதை வாங்கி நம்ம அடிச்சுக்கலாம்.
இது வாங்கி இல்லை, நானே இப்போது சில கழிப்பு எடுக்கும்போது சில பேருக்கு வேலைப்பாடு செய்யும்போது வீட்டுக்குள்ளே ஒரு அமானுஷம் இருக்குது, ஒரு பிளாக் ஷேடோ மாதிரி இருக்குது, யாரோ நடக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ கேட்குற மாதிரி இருக்குது, யாரோ என் கூட ஒருத்தர் இருக்கிற மாதிரி எனக்கு நல்லா உணர முடியுதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் ஆணியில் செஞ்சு நிலவாசல் அடிக்க சொல்லுவேன்.
ம். ம்.
ஸ்டீல் ஆணி அது, புரியுதுங்களா? அந்த மாதிரி எண்ணில் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இது வந்து நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா என்கிட்ட வராமல் எனக்கு ஃபீஸ் கொடுக்காம நீங்கள் உங்களை சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து லாடம் அடிக்கிறதால என்னையா ஆகிட போகுது?
ம்.
நடந்ததுக்கப்புறம் போய் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கோவில் உண்டிலையும் பாய்ங்க கிட்டே போய் கொடுக்குறதோ இல்லை கிறிஸ்துவ கிறிஸ்டின்ட்ட போகிறதோ யார்கிட்ட நீங்கள் அதுக்கப்புறம் போய் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து அடிச்சிங்களே, என்ன தப்புன்னு கேட்குறேன்.
முன்னாடியே தற்காப்பா இதை பண்ணிக்கலாம்.
வீடு நல்லா இருக்கணும்னா இவ்வளோ பேர் ராடு போடுறீங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ராடு வாங்கி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கங்கன்ற நான். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதே கிடையாதுமா, முன்னோர்கள் சொன்னது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? எனக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக சொன்னதில்லை, என் குரு என் குருடோ குரு இதெல்லாமே வழிகாட்டுதல். இந்த மாதிரி இளையான இளைய இந்த தமிழ் என்ன சொல்லுவாங்க, இளைய முறையா தலைமுறை இல்லைம்மா, ஈஸியாக செய்கிறது
தலைமுறை தலைமுறையா எளிமையாக.
எளிமையாக. அந்த வார்த்தை எனக்கு வரல. அந்த எளிமையாக சில விஷயத்தை நீங்களே உங்களுக்கு பண்ணிக்கிறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இதை வாங்கி அடிச்சிருந்தா இந்த பச்சை குழந்தை புரியுதுங்களா? குழந்தை பிறந்து இருபது நாள், முப்பது நாள், நாற்பது நாளுக்குள்ளே இருக்கிற வீட்டிலலாம் இதெல்லாம் வாங்கி அடி அடித்தோம் அப்படின்னா நீங்கள் நைட்டு பத்து மணியில் நைட்டு ஒரு மணிக்கு நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்தால் கூட அந்த எஃபெக்ட்டு வாசலோடு முடிஞ்சிடும், குழந்தைய பாதுகாப்போம்.
வராது. ம்.
இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தானம்மா. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அந்த லாடத்தை வாங்கி அடிச்சிங்கன்னா உங்கள் பிரச்சனை நூறு பர்சன்ட், ஒரு எண்பது பர்சன்ட் வீட்டில் சேஃபாக இருக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் உங்களுக்கு வச்ச செய்வினை, பில்லி, சூனியம், கந்திஷ்டி எல்லாமே இருக்கும்.
அதெல்லாம் நம்ம எ அ எடுத்து தான் ஆகணும் தனிப்பட்ட முறையில.
அது எடுத்து தான் ஆகணும். அது தனிப்பட்ட வேறு, அது முறைகளே வேறு. இது வந்து உங்கள் மீதி இருக்கிற வீட்டில் இருக்கணும், தாக்காமல் இருக்கணும், வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு சேஃப் ஜோனில் இருக்கலாம். பயன்படுத்தி தான் பாருங்களேன் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமா பாய். சூப்பரான தகவலா குடுத்திருக்கீங்க. குதிரை தேய்ந்த லாடத்த குதிரையோட லாடத்த வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னது வித்தியாசமான நல்ல தகவல். ஆதி காலத்து தகவலாவும் இருந்தது. நன்றி பாய்.
நன்றிம்மா.